وأنمي مالي بزكاتي أطهره برضا الله للفقراء المساكين أعطيهم حقا لله.
الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله أما بعد. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகளில் மூன்றாவதாக திகழ்கின்ற ஜகாத்தை பற்றியும் ஒரு சில செய்திகளை நாம் அறிந்து கொள்வோம். ஜகாத் என்பது தூய்மைப்படுத்தக்கூடியதாக, பரிசுத்தப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. எதை என்றால், ஒரு மனிதனுடைய பொருளாதாரத்தை, சொத்து செல்வங்களை எல்லாம் அது தூய்மைப்படுத்தும். எப்படி அது தூய்மைப்படுத்தும் என்றால், அல்லாஹுடைய கட்டளை அவனுடைய சொத்து செல்வங்களிலிருந்து 100க்கு 2.5% அவன் அது யாருக்கு போய் சேர வேண்டுமோ அவர்களுக்கு அதை சேர்த்து விட வேண்டும். 100க்கு 2.5% ஒவ்வொரு வருடமும் தனது சொத்து செல்வங்களை கணக்கு பார்த்து அதை அவன் நிறைவேற்ற வேண்டும். அவன் தனது அடிப்படையான வசதிகள், அடிப்படையான தேவைகள் போக இருக்கக்கூடிய அவனது சொத்து செல்வங்கள் அவைகளிலிருந்து கணக்கு பார்த்து இது கொடுக்கப்பட வேண்டும். சொத்து செல்வங்களுக்கு மாத்திரமல்ல, கால்நடைகள், ஆடு மாடு ஒட்டகம், அதே போன்று அவனுடைய தங்கம் வெள்ளி நகைகள், அவைகள் 11 பவுனை விட அதிகமாக இருக்கும்போது அதற்கு கணக்கு பார்க்க வேண்டும். அதே போன்று வேளாண்மை, இந்த தானியங்களிலிருந்து இவைகளிருந்தெல்லாம் இந்த ஜகாத் என்பது உரிய முறையிலே அவைகள் அறுவடை காலத்தில் அவைகள் கொடுக்கப்பட வேண்டும். மற்றவைகள் ஒவ்வொரு வருடமும் கணக்கு பார்த்து கொடுக்கப்பட வேண்டியவைகள். அந்த குறிப்பிட்ட அளவு, குறிப்பிட்ட எண்ணிக்கை அடைந்தவுடன் அவைகள் கணக்கு பார்த்து நிறைவேற்றப்பட வேண்டும். இந்த ஜகாத் என்பது இந்த ஏழைகள், வறியோர்கள் இவர்களுக்குரிய கடமை அல்ல. இவர்கள் செல்வம் படைத்தவர்களாக, பணம் படைத்தவர்களாக, தனவந்தர்களாக வசதியுடன் இருக்கிறார்களோ இவர்கள் தங்களுடைய சொத்து செல்வங்களிலிருந்து ஒவ்வொரு வருடமும் கணக்கு பார்த்து 100க்கு 2.5% இதை நிறைவேற்றி ஆக வேண்டும்.
ஒவ்வொருவரும், குறிப்பாக செல்வந்தர்கள், தனவந்தர்கள் என்ன நினைக்க வேண்டுமென்றால், இவைகள் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எனக்கு கிடைத்த அருள்களாகும். அல்லாஹுடைய அருள்கள். இந்த அருள்களுக்குரிய கடமைகளை நான் உரிய முறையிலே நிறைவேற்றிவிட வேண்டும். அவன் இதிலிருந்து எனக்கு நிறைவேற்றுமாறு சொல்வது மிக குறைந்த ஒரு பகுதியைத்தான், 100க்கு 2.5 வீதத்தை தான் கொடுக்குமாறு பணித்திருக்கிறான். அவன் அனைத்தையும் கொடுக்குமாறு சொல்லியிருந்தாலும் நான் கொடுத்து தான் ஆக வேண்டும். ஏனெனில் அவன் புறத்திலிருந்து எனக்கு கிடைத்த அருள்கள் இவைகள். அவன் இதிலிருந்து எனக்கு கொடுக்க சொல்வது மிக ஒரு சொற்பமான ஒரு பகுதியை, அதையும் நாம் நிறைவேற்றாமல் இருந்தால் அது ஒரு மிகப்பெரிய நஷ்டத்தையும் தண்டனையும் தான் எனக்கு பெற்றுத்தரும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்வது போன்று, வமை யப்ஹல் ஃபஇன்னமா யப்ஹலு அன் நஃப்ஸி, எவர்கள் கருமித்தனம் செய்கின்றார்களோ அவர்கள் தங்களுக்கு தாங்களே தான் கருமித்தனம் செய்து கொள்கிறார்கள். அதன் மூலம் உள்ள நஷ்டம் அவர்களுக்குத்தான், வேறு யாரும் அந்த நஷ்டத்தை இழப்பை சந்திக்கப் போவதில்லை. எனவே ஒவ்வொரு செல்வந்தர் தனவந்தருடைய உள்ளத்திலும் என்ன இருக்க வேண்டுமென்றால், இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எனக்கு கிடைத்த அருளாகும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே பல இடங்களிலே சொல்கிறான், வ அன்ஃபிகூ மிம்மா ரஸக்னாகும், நாம் உங்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து செலவு செய்யுங்கள் என்று சொல்கிறான். நாம் தான் உங்களுக்கு இதை வழங்கினோம், நாம் வழங்கிய இந்த அருள்களிலிருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள் என்று குர்ஆனில் பல இடங்களிலே திரும்ப திரும்ப அவன் நினைவூட்டி கொண்டிருக்கிறான். எனவே அல்லாஹ் தான் நமக்கு இந்த அனைத்து அருள்களையும் தந்தான். இந்த அனைத்து அருள்களையும் தந்த அந்த அல்லாஹுடைய கட்டளை தான் நீங்கள் வருடத்துக்கு ஒரு முறை உங்களுடைய அடிப்படை தேவைகள் போக உள்ள சொத்து செல்வங்களிலிருந்து 100க்கு 2.5 வீதத்தை அல்லாஹ்வின் வழியிலே நீங்கள் கொடுத்து விடுங்கள். கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அல்லாஹ் உங்களுக்கு தந்தது தான் நீங்கள் கொடுப்பது. ஆனால் அதை நாம் உங்களுக்கு பல மடங்காக பெருக்கி தருவோம் என்று சொல்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், அதை நாம் பல மடங்காக, அதே மாதிரி அல்ல, அதே போன்றல்ல, அது பல மடங்காக பெருக்கி உங்களுக்கு தரப்படும். இப்படித்தான் அல்லாஹ் வாக்களித்து கொண்டிருக்கிறான். எனவே பணம் படைத்தவர்கள், செல்வந்தர்கள் ஒவ்வொரு வருடமும் தனக்கு கிடைத்த இந்த அருளிலிருந்து 100க்கு 2.5 வீதத்தை கணக்கு பார்த்து கொடுக்க வேண்டும்.
தங்கத்துடைய பெறுமதியாக 11 பவுன் இருக்குமாக இருந்தால் அந்த அளவுக்கு அவரிடத்திலே பணமும் சொத்து செல்வங்களும் அதிலிருந்து ஆரம்பித்து அதற்கு மேல் இருக்குமாக இருந்தால் அவர் மீது அது கடமையாகிவிடும். எனவே ஒரு வருடமும் பூர்த்தியாகின்ற போது அதிலிருந்து அவர் 2.5 வீதத்தை கொடுத்தாக வேண்டும். எனவே அன்பிற்குரியவர்களே, இது நமது எஞ்சியிருக்கக்கூடிய சொத்துக்களை எல்லாம் பரிசுத்தப்படுத்தும். அதை இவர் இதை நிறைவேற்றவில்லை என்றால், இதை நிறைவேற்றாமல் பல செல்வந்தர்கள் தனவந்தர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதை நிறைவேற்றாத போது அந்த அழுக்கும் என்ன செய்து கொண்டிருக்கும், அதிகரித்து கொண்டே இருக்கும். அழுக்கும் அத்தோடு சேர்ந்துவிடும். அப்போ அந்த அழுக்கை எப்படி தூய்மைப்படுத்துவதென்றால் அந்த பகுதியை கொடுத்து விட வேண்டும். ஏன்னா அது அவருக்குரியது அல்ல, அது அவருக்குரியது அல்ல. அதை அவர் என்ன செய்து விட வேண்டும், அது ஏனையவர்களுக்கு போய் சேர வேண்டிய உரிமைகள், அது அவர்களுடைய உரிமைகளும் சொத்துகளுமாகும். அதை நாம் அவர்களுக்கு சேர்க்கவில்லை என்றால் அதையும் நாம் அநியாயமாக சாப்பிட்டவர்களாக ஆகுவோம். அப்போ என்ன செய்யும், உள்ளதையும் அது அழுக்காக்கிவிடும். அந்த பகுதியை வெளியேற்றி விட்டோம் என்றால் அது என்ன செய்துவிடும், நமது சொத்து செல்வங்களை எல்லாம் தூய்மையாக்கிவிடும். இதை மிக தெளிவாக ஒவ்வொரு செல்வந்தரும் விளங்க வேண்டும். ஏனெனில் சமூகத்தில் நாம் பார்க்கிறோம், எவ்வளவு ஏழைகள், வறியோர்கள் வாழ்வினுடைய அடிப்படை வசதிகளை கூட நிறைவேற்ற முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். அண்மையில் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய நிகழ்வாக மாறியது சகோதரர் ரிசானா நஃபீக்குடைய மரண தண்டனை. அந்த பெண் சவுதி மண்ணுக்கு வந்து ஒரு பணிப்பெண்ணாக வந்து தொழில் புரிவதற்குரிய காரணம் என்ன? ஏழ்மை, வறுமை, வசிப்பதற்கு சரியான ஒரு வீடு இல்லை, ஒரு குடிசை போன்ற ஒரு வீட்டிலே வாழ்கிறார்கள். ஒரு வீட்டை கட்ட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே தான் அந்த இளம்பெண் இந்த சவுதிக்கு வருகிறாள். உண்மையிலேயே அந்தந்த பகுதியிலே உள்ள தனவந்தர்கள், செல்வந்தர்கள் உரிய முறையில் தங்களுடைய சொத்து செல்வங்களிலிருந்து கணக்கு பார்த்து ஜக்காத்தை வெளிப்படுத்துவார்கள் என்று சொன்னால் சமூகத்தில் ஓரளவாவது இந்த ஏழ்மையை, வறுமையை குறைக்க முடியும். இது யாருக்கு போய் சேர வேண்டுமோ அவர்களுக்கு போய் சேர வேண்டும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்வது போன்று 8 கூட்டத்தினர் இருக்கிறார்கள். ஏழைகள், வறியோர்கள், அந்த ஜகாத்தை அறவிடுவதற்காக பணிக்கப்பட்டவர்கள், அந்த வேலையிலே அமர்த்தப்பட்டவர்கள், கடனாளிகள், அதே போன்று அல்லாஹுடைய பாதையிலே வழியிலே உள்ளம் இஸ்லாத்தின் பால் ஈர்க்கப்பட்டவர்கள், புதிதாக இஸ்லாத்தை ஏற்றவர்கள் அதிலே வருவார்கள். அடிமைகளை உரிமையிடுவதற்காக. இப்படியாக அல் குர்ஆன் எந்த சாராருக்கு இது போய் சேர வேண்டும் என்று சொல்கிறதோ அவர்களுக்கு நாம் இதை கொடுக்க வேண்டும். இதை கூட்டாக நிறைவேற்றுவது மிக சிறந்ததாக இருக்கும். ஒரு இஸ்லாமிய ஆட்சி இருக்கக்கூடிய நாடென்றால் அந்த இஸ்லாமிய ஆட்சி என்ன செய்யும்? அந்த ஜக்காத்தை அறவிடும். அதற்கு ஆட்களை அமர்த்தி அந்த ஜக்காத்தை அறவிடக்கூடியதாக ஒரு இஸ்லாமிய ஆட்சி இருக்கும். ஒரு இஸ்லாமிய ஆட்சி இல்லாத நாடுகளிலே வாழக்கூடியவர்கள் அவர்கள் அந்தந்த பகுதியிலே உள்ள ஜமாத்துகள், அந்தந்த பகுதியில் உள்ள மஸ்ஜிதுடன் ஒரு ஜமாத் இருக்கும், அந்த ஊர் மக்கள் இருப்பார்கள். அந்த ஜமாத்திலே யார் பொறுப்பாக இருக்கிறார்களோ அவர்கள் நம்பிக்கையுடனும் நாணயத்துடனும் அதை ஊரில் உள்ள தனவந்தர்களிடமிருந்து ஒன்று சேர்த்து அந்த ஊரில் உள்ள ஏழைகளுக்கு உரிய முறையிலே அதை பிரித்து கொடுப்பார்கள். இது ஒரு சிறந்த முறையாக இருக்கிறது. ஏனெனில் அதில் இனம் காணலாம், அதே போன்று ஒரு தொகையை உரிய முறையிலே வழங்கலாம். இப்படி அவைகளை இனம் கண்டு ஓரளவாவது ஏழ்மையை வறுமையை சமூகத்திலிருந்து அகற்றுவதற்கு கூட்டாக நிறைவேற்றுவது அதிகம் துணை புரியக்கூடியதாக இருக்கும். இதில் பாராபட்சம் எதுவும் காட்டப்படக்கூடாது. மாறாக அந்த ஊரில் உள்ள ஏழை முஸ்லீம்கள் அனைவரும் பட்டியலிடப்பட்டு அவர்களுடைய தேவைக்கேற்ப ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு சாரார் ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சம் பேரையாவது அந்த ஏழ்மையிலிருந்து வறுமையிலிருந்து அகற்றுவதற்கு உதவி புரியலாம். ஒரு கூட்டாக நிறைவேற்றப்படுகின்ற ஒரு முறை ஒரு ஊரில் இல்லை என்கின்ற போது தனியாகவோ அதை நிறைவேற்றி ஆக வேண்டும். நிறைவேற்றாமல் இருக்கக்கூடாது, முடியாது. ஏன்? இது அல்லாஹுடைய ஒரு கட்டளையாகும். இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றாக இது திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனால் என்ன செய்ய முடியாது, இதிலே அலட்சியமாக இருக்க இயலாது. அப்போ எனவே அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் நமக்கு வழங்கிய இந்த அருளிலிருந்து அல்லாஹ் அல் குர்ஆனிலே எப்படி சொல்கிறான்னு சொன்னால், இன்னல்லாஹ யப்சுத்துர் ரிஸ்க லிமன் யஷா. அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு அவனது அருளை, இந்த ரிஸ்கை அவன் அதிகமாக கொடுக்கிறான். அவன் நாடியவர்களுக்கு அதை மட்டுப்படுத்தி கொடுக்கிறான். அது அல்லாஹுடைய வேலை, அவன் தான் அதை செய்கிறான். எனவே ஒருவர் எப்படி நினைத்து விடக்கூடாதுனால், இது என்னுடைய திறமை, இது முழுமையாக என்னுடைய திறமையால் தான் இந்த அனைத்தும் எனக்கு வந்தது, நான் சம்பாதித்தேன் என்று வந்துவிடக்கூடாது. இது அல்லாஹுடைய அருள் இல்லாமல் நிச்சயமாக எனக்கு இது கிடைக்காது.
அல்லாஹுடைய நாட்டம் இல்லாமல் இது எனக்கு கிடைக்காது என்ற அந்த மனோநிலை இருக்க வேண்டும். அதே போன்று சமூகத்தில் அந்த இருக்கக்கூடிய இடைவெளி, எந்த இடைவெளி என்று சொன்னால், செல்வந்தர்கள், தனவந்தர்கள், ஏழைகள், வறியோர்கள் என்ற அந்த இடைவெளியை ஒரு அளவாவது இதன் மூலம் குறைக்கலாம். சமூகத்தில் கொலை, கொள்ளை, வழிப்பறி கொள்ளைகள், இப்படியெல்லாம் அதிகமான தவறுகள், அநியாயங்கள் அரங்கேறுவதற்கும் இந்த ஜக்காத்தை வெளிப்படுத்தாததும் ஒரு காரணம் என்று சொல்லலாம். ஏனெனில் அவன் பார்க்கிறான், அவன் நல்ல முறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான், செல்வச் செழிப்போடு வாழ்கிறான், சந்தோஷமாக வாழ்கிறான், நமக்கு அப்படி முடியவில்லை என்று அப்படியான ஒரு நிலைக்கு அவன் நிலை பிழையானதாகும். அப்படி அவன் முடிவெடுப்பதும் தவறானது. ஆனால் ஒரு அளவாக ஜக்காத்துகள் என்பது ஒவ்வொரு வருடமும் கணக்கு பார்த்து கொடுக்கப்படும் போது கூட அந்த ஏழைகளுடைய உள்ளத்தில் என்ன வரும்? இவர்கள் தங்களுடைய சொத்துக்களிலிருந்து உரியதை உரிய முறையிலே கொடுத்து விடுகிறார்கள், நமக்கு வந்து சேர வேண்டியதை தந்து விடுகிறார்கள் என்ற ஒரு மனோநிலை உருவாகும். அது மாத்திரமல்லாமல் அல்லாஹுடைய அருள் கிடைக்கும், அவனுடைய சொத்துக்களுக்கு அல்லாஹுடைய பாதுகாப்பு கிடைக்கும். ஏன்? அவன் அல்லாஹுடைய கட்டளைக்கேற்ப தன்னுடைய சொத்து செல்வங்களிலிருந்து உரியதை அவன் வெளியேற்றி விட்டான். எனவே அங்கு அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆனிலே, ஹுத்மின் அம்வாலிஹிம் சதகா, நபியை நீங்கள் அவர்களுடைய சொத்து செல்வங்களிலிருந்து நீங்கள் அந்த தர்மத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அது என்ன செய்யும் அவர்களை? அது அவர்களை பரிசுத்தப்படுத்தும், தூய்மைப்படுத்தும், அவருடைய சொத்து செல்வங்களை தூய்மையாக்கும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே அந்த அடிப்படையிலே நமது சொத்து செல்வங்களுக்கு ஒரு பாதுகாப்போ, அதே போன்று அதற்கு ஒரு தூய்மையான நிலை என்பது எவ்வளவு சிறந்ததாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் நாளை மறுமையுடைய நாளில் எவரும் நமக்கு உதவுவதற்கு முன்வராத அந்த நாளில், அனைவரும் ஒருவரை விட்டு ஒருவர் விரண்டோடக்கூடிய நாளில், அந்த மறுமை என்ற யோமுல் ஆஹ்ரா என்ற அந்த பேங்க்கில் அது சேமிப்பாக வைக்கப்பட்டிருக்கும். அதை யாருக்கும் எதுவுமே செய்ய முடியாது. அது எப்படி சேமிப்பு இருக்கும் என்று சொன்னால் அதை பல மடங்காக பெருக்கித்தான் அல்லாஹ் தருகிறான். அல்லாஹ் அல் குர்ஆனிலே எப்படி சொல்கிறான்? வமா துகத்திமூ லி அன்ஃபுசிக்கும் மின் ஹைரின் தஜிதூஹு இந்தல்லாஹி ஹுவ ஹைரா வ ஆதம அஜ்ரா. நீங்கள் உங்களுக்காக எதை முற்படுத்தி அனுப்புகிறீர்களோ, எந்த நன்மைகளை முற்படுத்தி அனுப்புகிறீர்களோ அந்த அனைத்தையும் அவனிடம் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், அதை மகத்தான கூலியாக காணுவீர்கள் என்று அவன் சொல்கிறான். எனவே அந்த அடிப்படையிலே இப்படி ஒருவன் இந்த ஜக்காத்தை நிறைவேற்றாத போது இந்த சொத்து செல்வங்களை எப்படி ஆகிவிடும் என்று சொன்னால், நாளை மறுமையுடைய நாளில் அதாவது அது ஒரு மிகப்பெரிய ஒரு நெருப்பு கங்காக அது மாறி அது அவனை சுட்டெரிக்கக்கூடியதாக மாறும். அது பேசும். எப்படி? ஹாதாமா கனஸ்தும், இதுதான் நீங்கள் உலகத்திலே சேர்த்து வைத்து உங்களுடைய பொக்கிஷங்கள், இதை நீங்கள் இப்போ இதோ அனுபவியுங்கள் என்று சொல்லி என்ன செய்யும்? அவைகள் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு நெருப்பு கங்காக அவைகள் மாறி அவனை வேதனைப்படுத்தும் என்று குர்ஆன் சொல்கிறது. அவனுடைய முழு உடம்பையும் சுட்டெரிக்கக்கூடியதாக மாறிவிடும். இதோ இப்போது நீங்கள் சேமித்து வைத்த கொடுக்காமல் உலோபித்தனம் கஞ்சத்தனத்தோடு பாதுகாத்து வைத்தீர்களே, இதோ இப்போது இவைகளெல்லாம் அனுபவியுங்கள் என்று அங்கு சொல்லும் என்று குர்ஆன் சொல்கிறது. அல்லாஹுடைய வார்த்தைகள் பொய்யாகுமா? உண்மையை அல்லாஹை விட பேசக்கூடியவர்கள் வேறு யாரும் இருக்கிறார்களா? எனவே தனவந்தர்கள், செல்வந்தர்கள், இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எனக்கு கிடைத்த அருள் என்பதை உணர்ந்து விளங்கி தங்களுடைய சொத்து செல்வங்கள் ஒவ்வொரு வருடமும் அந்த 100க்கு 2.5 வீதம் என்பதை கணக்கு பார்த்து நிறைவேற்றுவது கட்டாய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அது உண்மையிலே அல்லாஹுடைய அருளையும் அவனுடைய சொத்து செல்வங்களுக்கு பரிசுத்தத்தையும் தூய்மையும் பாதுகாப்பையும் நாளை மறுமையிலே கொடுமையான தண்டனை விட்டு அவனை பாதுகாக்கக்கூடிய அந்த உயரிய நிலையும் பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அன்பிற்குரியவர்களே, நாம் குறிப்பாக தனவந்தர்கள், செல்வந்தர்கள் இதில் கவனம் செலுத்துவோம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.